திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதினொன்றாவது பாடல். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கணாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீயாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாயமையலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். பதினோராவது பாடல்ல தோழிகள் எல்லாரும் சேர்ந்து நீராடிண்டே சுவாமியை பாடின்னு இருக்கா. எங்கே நீராடுறா, எப்படி நீராடுறா அப்படிங்கிறத உள்பட மாணிக்கவாசக பெருமான் குறிப்பிடுறார். மொய்யார் தடம் பொய்கை, வண்டுகள்லாம் வந்து மொய்க்கக்கூடிய ஒரு ரம்யமான சூழலாக இருக்கக்கூடிய பெரிய தடாகத்தில் ஸ்நானம் பண்ணுறாளாம் அந்த தோழிகள். அந்த காலத்தில் எல்லாருமே அப்படி தான் பண்ணிட்டு இருந்தா. நதிகள், குளங்கள், அட்லீஸ்ட் கிணறுலையாவது ஸ்நானம் பண்ணிட்டு இருந்தா. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு தூய்மை, அதில் ஸ்நானம் பண்ணக்கூடிய ஒரு மனசாந்தி, இது இப்போ நம்ம குளிக்கிற பாத்ரூம்லலாம் கிடைக்காது. அதனால அவ அப்படி வண்டுகள்லாம் மொய்க்கக்கூடிய ஒரு பெரிய தடாகத்தில் போய் மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து. முகேர் என்ன அப்படின்னா, நம்ம அந்த ஒரு நதியிலேயே ஸ்நானம் பண்ண இறங்குறோம் அப்படின்னு சொன்னால் இறங்கும் பொழுதே அந்த ஜலத்தில் ஒரு சலசலப்பு சத்தம் வரும் இல்லையா, குபு குபு குபுகுன்னு அந்த ஒரு சத்தம் வரும் இல்லையா, அந்த ஒலி தான் அந்த முகேர் என்ன அப்படின்னு சொல்கிறா. கையார் குடைந்து குடைந்து ஸ்நானம் பண்ணும் பொழுது சுவாமியை பற்றி பாடிண்டே இருக்காளாம். குடைந்து குடைந்து உன் கழல் பாடி, பெருமானே உன்னுடைய பாதத்தை நாங்கள் பாடுறோம், பாதத்தினுடைய ஒரு சிறப்பை பற்றி பாடிண்டே குளிக்கிறோம். எப்படி குளிக்கிறாளாம், நதியில நின்னுண்டு சுவாமியை பற்றி பாடின்னு இருக்கா. அப்படி பாடும் பொழுது கையால் இப்படி நீந்தராப்புல ஒரு அப்படி பண்ணும் பொழுது அந்த ஜலங்கள் வந்து ஒரு சத்தத்தை உண்டாக்கும் இல்லையா? குடைந்து குடைந்து அதை தான் சொல்கிறா. நீந்தராப்புல அந்த கைகளை அலை போல பண்ணிண்டே உன்னோட கழலை நாங்கள் வந்து பாடின்னு இருக்கோம். ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான், பெருமானே வழி வழியா உனக்கே நாங்கள் அடிமையாக இருந்து உன்னுடைய சரணத்தையே நினச்சிண்டு உன்னையே பாடின்னு இருக்கக்கூடிய பரம்பரையிலேயே ஊறி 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 வந்துன்னு இருக்கோம். அதாவது பரம்பரை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சொத்து சேர்த்து வச்ச பரம்பரையை விட தொண்டு செய்த குடும்பம், தொண்டு செய்த பரம்பரை தான் ரொம்ப மேலான பரம்பரை. ஒரு ஏழு எட்டு தலைமுறையாக சொத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் புண்ணியம் இருந்தது அப்படின்னு சொன்னால் நல்ல விஷயம். ஆனால் புண்ணியம் இல்லாமல் வெறும்னே சொத்து மட்டும் இருந்ததுன்னா அதில் பிரயோஜனம் இல்லாத ஒரு பரம்பரையாக போயிடும் அது. அதனால் இவ சொல்கிறா, வழி வழியாக உனக்கு தொண்டு செய்யக்கூடிய அதுலேயே ஊறி திளைத்த அப்படிங்கிறா. அது ரொம்ப முக்கியம். வெறும்னே பரம்பரையாக தொண்டு செய்கிறோம் அப்படின்னு இல்லாமல் அதுலேயே ஊறணுமா, அப்படி வரணும். இறைவனோட ஒன்றரை கலந்து வாழக்கூடிய வாழ்க்கையில தான் அந்த ஊறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அப்படி ஊறி திளைத்து அந்த வழி வழியான அடியார்களாக இருக்கோம் நாங்கள். ஆறழல் போல் செய்யா, சுடர்விட்டு எரியக்கூடிய ஒரு தீப்பிழம்புனுடைய வடிவமாக இருக்கானா சுவாமி. ஜோதி வடிவமாய் இருக்கான்னு சொல்கிறோம் இல்லையா? கிட்டக்கவே நெருங்க முடியாத அந்த ஒரு தழல் போல சுவாமி இருக்கானாம். அப்படி இருக்கக்கூடியவனே வெந்நீராடி, சுவாமிக்கு நெய்யாடியப்பர் தீயாடியப்பர் அப்படின்லாம் பேர் உண்டு. நெய்யாடி அப்படின்னா நெய்யிலேயே ஸ்நானம் பண்ணக்கூடியவன். அதுபோல் இங்கே வெந்நீராடி, வெந்நீர் அப்படின்னா திருநீர், திருநீற்றுக்கு பேர் வெந்நீருன்னு பேர். அந்த திருநீரிலேயே ஸ்நானம் பண்ணின்னு இருக்கானா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா முழுசாக சுவாமி திருநீரை பூசின்னு இருக்கானா, உடம்பு ஃபுல்லாக சுவாமி திருநீரை பூசின்னு இருக்கான். அது ஸ்நானம் பண்ணினது போல இருக்கிறதுனால வெந்நீராடி. செல்வா, எல்லா செல்வத்துக்கும் செல்வமாக இருக்கக்கூடியவன். அப்படி இருப்பவனே மகிமை அனைத்துக்கும் இருப்பிடமாக இருக்கக்கூடியவனே. செல்வம் அப்படின்னு சொன்னால் எல்லா செல்வமும் அத்தனை மகிமையும் பொருந்தியவன். அப்படி எல்லா மகிமைக்கும் இருப்பிடமாக இருக்கக்கூடியவனே. சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, சின்ன மெல்லிய இடையோடும் மை போட்டுருக்கக்கூடிய பெரிய கண்களை உடையவளுமான அம்பாளினுடைய கணவா தலைவா, ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். பெருமானே, உனக்கு விளையாட்டு அப்படின்னா எங்களை போல இருக்கக்கூடிய அடியார்கள் கிட்ட நீ காட்டக்கூடிய அந்த அருள் ஆட்கொண்டருளி, எங்களெல்லாம் நீ ஆட்கொண்டு, ஏன்னா நம்மளா சுவாமியை தேடி போகிறத விட அவன் நம்மளை பிடிச்சிக்கிறது தான் நிலையாக நிற்கும். அவாவாளுக்கு இஷ்ட தெய்வம்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இஷ்ட தெய்வம்னா நமக்கு பிடிச்ச தெய்வம் இல்லை, நம்மளை பிடிச்ச தெய்வம். சுவாமி நம்மளா தேடி வந்து நமக்கு கூட கூட வந்துன்னு இருப்பான், அதுதான் இஷ்ட தெய்வம். அப்படி ஆட்கொண்டு அருளி, எங்களெல்லாம் நீ ஆட்கொண்டு அருளி எங்கள் வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய அந்த திருவிளையாடல்கள் தான் உனக்கு விளையாட்டாக இருக்குது. அப்படி உன்னோட விளையாட்டுலேயே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நடத்தின்னு வந்துட்டுருக்கோம். எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். அப்படி நீ செய்யக்கூடிய திருவிளையாடல்கள்லேயே வாழ்ந்துன்னு இருக்கக்கூடிய எங்களுக்கு அதில் ஒரு தொய்வு இல்லாமல் உன்னுடைய புகழை பாடுறதுக்கு நீ அருள் பண்ணு பெருமானே அப்படின்னு கேட்குறா. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, சுவாமி செய்யக்கூடிய அந்த திருவிளையாடலில் இவாளுடைய வாழ்க்கையும் அடங்கியிருக்கு. அதனால இவாளுக்கு தேவையான விஷயங்களை நல்லபடியாக செஞ்சு கொடு அப்படின்னும் கேட்குறா. எங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களையும் நீ செஞ்சு கொடு, அது உன்னோட திருவிளையாட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிற வேண்டுதலையும் வைக்கிறா. இந்த பதினோராவது பாட்டில் நீராட ஆரம்பிச்சாச்சு. பன்னெண்டாம் பாட்டில் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.